இலங்கை இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் என்பது தொடர்ச்சியாக இரு நாடுகளுக்கும் இடையில் முரண்பாடுகளை தோற்றுவிக்கின்ற ஒரு விடயமாக தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது. அத்துடன் வடக்கு மீனவர்களே இதற்கு அதிகளவு பாதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக பல்வேறு மட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்ற போதும் இதுவரை எவையும் வெற்றி அளிக்கவில்லை. இந்த நிலையில் இரு நாட்டு கடற்தொழிலாளர்களும் இணைந்து ஒரு சமரச முயற்சியை தற்போது ஆரம்பித்துள்ளனர். அதன் அடிப்படையில் இந்திய கடற்தொழிலாளர்கள் குழு ஒன்று இன்றைய தினம் இலங்கை வவுனியாவுக்கு வருகை தந்து, அதேபோல் யாழ்ப்பாணத்தில் உள்ள மீனவ குழு ஒன்று வவுனியாவுக்கு வருகை தந்து இரண்டு குழுக்களும் தனியார் விடுதியொன்றில் சந்திப்பை மேற்கொண்டுள்ளனர். இரண்டு தரப்புகளுக்கும் இடையிலான பிரச்சினையை அரசியல் மட்ட ரீதியில் கொண்டு செல்வதற்கு முன்னர் இரு தரப்புக்கும் இடையில் ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்காக இந்த இரு தரப்பும் சமரச முயற்சியொன்றை ஏற்படுத்தும் விதமாக இன்றைய தினம் தனியார் விருந்தினர் விடுதியில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்திய மீனவர்கள் சார்பில் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜேசுராசா, ஆல்வின் சகாயம், ஐன்ஸ்டீன், ஜெர்மனியஸ் ஆகியோர் கொண்ட ஐந்து பேர் கொண்ட குழுவினர் பங்கு பெற்றனர். அதேபோல் இலங்கை சார்பில் சுப்பிரமணியம், மரியராசா, ஆழம், பிரான்சிஸ், அந்தோணி பிள்ளை, சங்கர், ராமச்சந்திரன், அன்னராசா, வர்ணகுலசிங்கம் உள்ளிட்ட பன்னிரண்டு பேர் கொண்ட குழு இந்த கலந்துரையாடலில் பங்கு பற்றியது. அந்த வகையில் முதல் கட்டமாக இரு மீனவ தரப்புகளும் பேசியதன் அடிப்படையில் ஒரு மாத காலம் இலங்கை கடற்பரப்புக்குள் இழுவைமடி மீன்பிடியை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை இலங்கை தரப்பு முன்வைத்ததற்கு இந்திய தரப்பு சாதகமான பதில்களை தற்போது வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு டில்லியில் இடம்பெற்ற இலங்கை இந்திய வெளிவிவகார அமைச்சு மட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இன்று வரை நடைமுறைப்படுத்தப்படாமல் இருப்பதே தமிழ்நாட்டிலும் வடமாகாணத்திலும் மீனவர்கள் பாதிக்கப்படுவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்துள்ளதாக இரு தரப்பினரும் குறித்த கலந்துரையாடலில் ஏற்றுக்கொண்டுள்ளனர். அந்த அதன் அடிப்படையில் இரு நாட்டிலும் பாதிக்கப்படுவது மீனவர்கள் என்பதையும் அதனை தீர்க்க வேண்டிய அவசியத்தை புரிந்து கொண்டதன் அடிப்படையில் இரு தரப்பினர்களும் கலந்துரையாட வேண்டும் என்ற இறுதி தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இதன் போது தெரிவிக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சேசு ராஜா, அனைத்து விசைப்படகு மீனவர் சங்க தலைவர், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம். நீண்ட காலமாக இருந்து வரும் இந்த இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டி நீண்ட காலமாக பேசப்படாமல் இருந்த இந்த பேச்சுவார்த்தையை ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து ஐந்து பேர் கொண்ட குழுவாக வந்து இன்று வவுனியாவிலே நான்கு மாவட்ட இலங்கை மீனவ பிரதிநிதிகளோட எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை சந்தித்து எங்களுடைய நிறைகுறைகளை நாங்கள் பேசி இன்றைக்கு மகிழ்ந்தோம்.
அவர்களுடைய கஷ்ட நிலைகளை எங்களிடம் கூறினார்கள். எங்களுடைய கஷ்ட நிலையும் நாங்கள் அவர்களிடம் எடுத்துரைத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தை இருந்தது. இந்த பேச்சுவார்த்தைக்கு சுமூகமாக நடைபெற ஏற்பாடு செய்த இலங்கை மீனவ சமாசத்துக்கு அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த பேச்சுவார்த்தை என்பது ஒரு மிக முக்கியமானது. கடந்த ஒன்பது வருட காலமாக அரசாங்கம் இரண்டு அரசாங்கம் பேசியதோடு மீனவர் பேச்சுவார்த்தை பேசப்படலை. இந்த ஒன்பது ஆண்டு காலங்கள்ல இரண்டு வகை மீனவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த பாதிப்பை எவ்வாறு நிறுத்துவது என்று இந்த பேச்சுவார்த்தையில் பேசப்பட்டது. அவர்களுடைய கோரிக்கை என்பது இழுவலையை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும். இழுவலை நிறுத்தினால் கடல் வளம் பாதுகாக்கப்படும், இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் என்ற கோரிக்கை வச்சிருக்காங்க. நாங்க இந்த இழுவலை படிப்படியாக குறைப்பதற்கு எங்களுடைய தமிழக அரசு இந்திய அரசாங்கம் வாயிலாக இந்த இழுவலையை குறைப்பதற்கு நாங்கள் முழுவதுமாக படிப்படியாக குறைப்பதற்கு சம்மதிக்கிறோம் என்று கூறியும், அதுபோக ஏனைய மாவட்ட மீனவ அமைப்புகளை எல்லாம் ஒன்று திரட்டி அடுத்த கட்டமாக இந்திய அரசாங்கம், தமிழக அரசு, இலங்கை அரசாங்கம் உதவியுடன் இந்த மீனவ அமைப்புகள் இருந்து பேசி இதுக்கு ஒரு நல்ல தீர்வை எடுக்கிறதுக்கு நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையில நாங்கள் பேசியிருக்கிறோம். அதே மாதிரி எங்களுடைய கோரிக்கையானது வயிற்று பிழப்புக்காக மீன் பிடிக்க வர்ற மீனவர்களை வந்து இலங்கை அரசாங்கம் அவங்க சட்டத்தின் பிடியில வந்து ஆறு மாதம், ஒரு வருடம், இரண்டு வருடம் தண்டனை போட்டிருக்காங்க. அந்த மீனவர்களை மனிதாபிமான அடிப்படையில் விடுவிக்க வேண்டும். இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் கண்டிப்பாக அந்த மீனவர்களையும் படகையும் விடுவிக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஒத்துழைப்பதாக இலங்கை மீனவ சங்க பிரதிநிதிகள் கூறியிருக்கிறார்கள். எங்களுக்கு மிக சந்தோஷம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை இந்திய அரசாங்கம், இலங்கை அரசாங்கம், தமிழக அரசு சேர்ந்து கூடிய விரைவில் இந்த பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்கு நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஸ்ரீலங்கா என்று சொல்லுகின்ற இலங்கையுடைய கடற்பரப்புக்குள் தொடர்ந்து அத்துமீறல்கள் வருவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு இந்த கலந்துரையாடல் வருகிறது. ஆனால் இதுக்கான ஒரு கால எல்லை நீங்கள் கேட்டுக்கிறீர்களா? இந்த காலப்பகுதிக்கு பின்னர் நாங்கள் வர மாட்டோம், அப்படியா
இந்திய இலங்கை கடற்பரப்பு மிக குறைவாக இருப்பதால் அதுல வந்து நீங்க கேட்ட மாதிரி கச்சதீவு வந்து இலங்கை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கொடுத்ததினால் எல்லை குறைவாக, மீன் பிடிக்கக்கூடிய பகுதி குறைவாக இருப்பதனால் எல்லை தாண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த எல்லை தாண்டுவதை கூடிய விரைவில் நிறுத்துவதற்காகத்தான் இந்த பேச்சுவார்த்தை வந்து பேசப்பட்டது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இந்த எல்லை தாண்டுவது சம்பந்தமாகவும் இந்த இழுவலை சம்பந்தமாகவும் பேசப்படும். ஓரிரு மாதங்களுக்குள்ள இந்த பேச்சுவார்த்தையை அரசாங்கம் துரிதப்படுத்தி கூடிய விரைவில், ஏன்னா நீண்ட காலமா இருக்கிற இந்த பேச்சுவார்த்தையினால இந்த இந்திய இலங்கை மீனவர் பாதிக்கப்படுறோம். இதை ரெண்டு அரசாங்கம் கருத்தில் கொண்டு இந்த இரண்டு மீனவர்களை வைத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
குறிப்பாக உங்களுடைய அதாவது தென்னிந்திய தமிழ்நாட்டு அரசு அரசியல்வாதிகள் கச்சத்தீவை மீட்க வேண்டும், மீண்டும் இந்தியா கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். அதற்கு மீனவ சமூகமும் அதற்கான ஒரு ஒத்துழைப்பை அவர்களுக்கு வழங்குகிறீர்களா? ஏனென்றால் உங்களுடைய கடற்பரப்பு மீறும் என்கின்ற ஒரு காரணத்துக்காக அந்த ஒரு எண்ணப்பாடு
அரசியல் தலைவர்கள் வந்து அவங்க அரசியல் லாபத்துக்காக ஒவ்வொருத்தரும் கோரிக்கை வைக்கிறாங்க. அது எந்த மாதிரி போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுடைய எண்ணம் கச்சத்தீவை மீட்பதல்ல, இரு நாட்டு மீனவர்களும் தொப்புள் கொடி உறவும் சந்தோஷமாக அந்த பகுதியில மீன் பிடிப்பது என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அதனால வந்து கச்சத்தீவுக்குள்ள நாங்க போகல. எங்களுடைய இரு நாட்டு மீனவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில எந்த மாதிரி தொழில் செய்வது என்பதை இரு நாட்டு மீனவ தலைவர்களும் இருந்து பேசி முடிவெடுத்து அதை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கும் போது அதை நடைமுறைப்படுத்துவதே இந்த அரசாங்கத்தினுடைய கடமையாகும். அதனால கண்டிப்பாக கூடிய விரைவில் இரண்டு அரசாங்கமும் சேர்ந்து இதுக்கு ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்கிறத நம்புறோம்.
வருகை தந்த இந்திய மீனவர் குழு வவுனியாவில் உள்ள இந்திய மீனவர்களை சிறைச்சாலையில் சென்று நேரடியாக சந்தித்தார்கள். அவர்களுடன் கலந்துரையாடிவிட்டு சிறைச்சாலையிலிருந்து அவர்கள் வெளியேறிச் சென்றனர்.
அதில் பதிஞ்சிட்டு.
இன்னொரு டீம் போயிட்டு வந்தப்புறம் போலாம் உள்ளுக்குள்ள.
ஆ சரியா.
இந்த மாதிரி.